diabetes அப்படிங்கிறது ஒரு வியாதி. அதனால ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, ஓ உனக்கு diabetes, உனக்கு சர்க்கரை வியாதி, நீ அது சாப்பிடாத, இது சாப்பிடாத, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. ஏன் அவங்களுக்கு சாப்பிட உரிமை இல்லையா, சாப்பிட இது இல்லையான்னு எங்களுக்கு தோணுச்சு. So we said let us not do that. நம்ம வந்து diabetes பேஷண்ட்டுக்கும் சாப்பிட்ற உரிமை இருக்கு, சாப்பிட்ற சந்தோஷம் இருக்குங்கிறதுக்காக ஆரம்பிச்சோம். அப்படி ஆரம்பிச்ச எங்களோட இந்த வெஞ்சர் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய seniorcitizens வந்து சமைக்க வசதி இல்லாம கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தேவையா இருக்குன்றது வந்து எங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ நாங்க என்ன தீர்மானம் பண்ணணும்னா, பியாண்ட் பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ்ங்கிறத தாண்டி இதை ஒரு மக்களுக்கு வந்து ஒரு சேவையா செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் இந்த வெஞ்சர் நாங்க தொடங்கியிருக்கோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, வயசானவங்க, seniorcitizens, முடியாதவங்க சந்தோஷமா நியூட்ரிஷியஸா சாப்பிடணும். diabetes பேஷண்ட்ஸும் வந்து சந்தோஷமா சாப்பாடுங்கிறது வாழ்க்கையோட உயிர் நாடி, அதுல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது யாருங்கிறது எங்களுடைய நோக்கம்.
நிறைய காம்பினேஷன் ட்ரை பண்ணோம். அதில் இந்த காம்பினேஷன் வந்து நம்ம ஃபீட்பேக் நல்லா இருந்தது மக்கள்கிட்ட இருந்து. ஸோ அதனால பண்ணி இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, diabetes பேஷண்ட்டுக்கு உகந்த உணவுன்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் diabetes பேஷண்ட்டுக்கு வெறும் diabetes மட்டும் இருக்காது, வேற ஏதாவது இருக்கும். அப்போ அதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சு ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் முதல் டெலிவரி நாங்களே கொண்டு போய் கொடுப்போம். அப்போ அவங்கக்கிட்ட பேசுவோம். பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது தேவையான்னு கேட்டுட்டு அவங்களுக்கு சில பேருக்கு சா இது சால்ட் கம்மியாக இருக்கும், சில பேருக்கு காரம், அல்சர் பேஷண்ட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு காரமே சேர்த்தக்கூடாது. ஸோ அந்த மாதிரியும் நாங்கள் பிரித்து கஸ்டமைசேஷன் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தில் இதை பண்ணிட்டு இருக்கோம். இது ஏன் நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுறோம்? அப்கோர்ஸ் எங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே வயசானவங்க, இல்லை முடியாதவங்க, எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில வந்திருப்பாங்க, அப்பதான் டிஸ்சார்ஜ் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு டாக்டர் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க, இதுதான் சாப்பிடுவோம் சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ இதுக்காக பிரத்யேகமா அவங்க வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா இவங்களுக்கு மட்டும் தனியாக சமைக்கணும், அவங்க மூணு பேருக்கு மட்டும் வேற மாதிரி சமைக்கணுன்ற அந்த முடியாத காரணத்தினால எங்க கிட்டேருந்து அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் அவங்க வீட்டிலேயே போய் டெலிவரி பண்றோம்.
நம்மளுடைய சாப்பாடுல வந்து நம்ம பிரதானமா என்ன பாக்குறோம் அப்படின்னா, சாதாரண வெள்ளை அரிசி நம்ம யூஸ் பண்றது இல்ல, ஒயிட் ரைஸ். நம்ம என்ன பண்றோம்னா பாரம்பரிய அரிசி வகைகள், கைக்குத்தல் அரிசி, கருப்பு கவுனி, இந்த மாதிரி யூஸ் பண்றோம். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாரம்பரிய அரிசி வகையில நிறைய வந்து புரோட்டீன் இருக்கு, ஃபைபர் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. இதெல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப டெய்லி, அதாவது தினசரி லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்மளுடைய இந்த உணவு வந்து கம்ப்ளீட்டா பிளான்ட், அதாவது கேலரி வேல்யூ, நியூட்ரிஷன் வேல்யூ, இது எல்லாத்தையுமே கணக்கெடுத்து அதுக்கான அளவுகள் வச்சு இதுக்கு இது, இதுக்கு இதுன்னு வந்து நம்ம பகுத்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ ஒரு நாளத்த உணவு வந்து நீங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நானூத்தி இருபதுல இருந்து ஐநூறு கேலரி வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு சராசரி மனிதனுடைய மதிய தேவை வந்து அந்த அளவு தான். அதுக்கு என்னென்ன வேணுமோ, சாதம், குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், கீரை முக்கியமா, அதே மாதிரி சப்பாத்தி, சப்பாத்திக்கு உண்டான ஒரு இது இது எல்லாம் பண்றோம். அது அல்லாம பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டு, வெஜிடபிள், அதாவது வெள்ளரி, கேரட்டு, பரங்கிக்காய் விதைகள், பனீர், இது எல்லாமே வந்து ஒரு சரி விகிதத்துல வந்து பிளான் பண்ணி அதுல ஆட் பண்ணிருக்கோம். எதுக்கு அப்படின்னா ஒரு நாளத்த தேவை வந்து கரெக்டா சாட்டிஸ்ஃபை ஆகணுங்கிறதுக்காக, செட்டில் ஆகணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து minerals, carbohydrates, protein, required fat எல்லாமே இருக்கும் அதுல. ஸோ அதனால உங்களுக்கு நீங்க எதுவுமே எக்ஸ்ட்ராவா பண்ண வேணாம்.
தினமும் ஒரு பாரம்பரிய அரிசியை இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நீங்க இன்னைக்கு என்ன சாப்பிட்றீங்களோ அடுத்த பதினஞ்சு நாள் இல்லை பத்து நாள் கழிச்சு தான் நீங்க அந்த சேம் அரிசியை சாப்-, கருங்குருவையா இருக்கட்டும், கருப்பு கவுனியாகட்டும், மாப்பிள்ளை சம்பா ஆகட்டும், எல்லாமே நாங்க தினமும் ஒரு ஒரு புதிய வகை அரிசியை வடிச்சு கொடுக்குறோம். வடிச்சு ஏன் கொடுக்குறோம்னா அந்த ஸ்டார்ச்சு diabetic பேஷண்ட்டுக்கு ஒத்து வராது. அதனால அதை வடிச்சு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸு உள்ள சேராது. அவங்களுக்கு எல்லாமே சத்து, புரத சத்தாக இருந்தா நார் சத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து சேரும்.
நம்மளுடைய உணவு எடுத்துக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து டெஸ்ட்டும் பண்ணினாங்க. அதாவது உணவுக்கு முன் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஏழு இருந்தது அவங்களுடைய ஆஹ் சர்க்கரையின் அளவு. நம்மளோட உணவு சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு அவங்க எடுக்கும் போது நூத்தி எண்பத்தி ஏழு ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எங்களுக்கு எங்களுடைய ஒரு இதுக்கு வந்து கிடைச்ச ஒரு வெகுமதியா தான் நாங்க நினைக்கிறோம். நிறைய பேரை வந்து சர்வீஸ் பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து இது போய் சேரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இதுல இருக்குங்கிறதுனால we welcome you. Thank you.